அம்மா, இந்த முறத்தை வச்சு அப்படியே புடச்சிக்கிட்டுரு. நான் சொல்கிறது கேளு. முறத்தை வச்சு புடச்சிட்ரு.
ம்
நான் வந்து என்னம்மா பண்ணுறேன்னு கேட்பேன்.
ம்
நீ வந்து உனக்கு தோன்றதை சொல்லணும், சரியா?
ஓகே.
என்ன சொல்கிறேன்னு பார்க்குறேன்.
என்ன பண்ணுமோ தெரியுது, நடக்கலையே புடச்சிக்கிட்டு இருக்கிறேன். சரிதா?
நீ பேசுறதுல எதுவுமே கேட்காது ஃபர்ஸ்ட்ல இருந்து, ஓகேவா?
சரி சரி. 1 2 3. எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு முகத்து கையில் கொடுத்துட்டா ஒழுங்கா சொல்ல முடியாது, வேணுதை பண்ணிக்கலாம்.
சரி சரி கொடு, நான் பிடிச்சிக்கிறேன். இப்போ சொல்லலாம். எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஸோ இந்த வீடியோ நம்ம என்னம்மா பார்க்க போகிறோம்?
இந்த வீடியோ என்ன பார்க்க போனால், நடக்கலை தான் என் கையில் கொடுத்துருக்கோம். நடக்கலை தான் நான் வச்சுருக்கிறேன். என்ன பார்க்கணும் அவன் தான் சொன்னால் தான் நான் அதை பற்றி நான் செய்வேன். நான் ஒரு ஐடியா நினச்சிருந்தேன், இது வறுத்து திங்களா உட்காந்து டிவி பார்க்குற மாதிரி ஐடியா பண்ணேன். சரி, இவன் என்ன சொல்லணும்னு பார்ப்போம்.
இல்லை இந்த இது இப்போ இந்த வேர்க்கடையில வச்சு நம்ம வந்து ஐஸ் தான் செய்ய போகிறோம். சாக்கோபாரு நல்லா இருக்கும். ரீல்ஸ் எல்லாம் பார்த்தேன், நிறைய பேர் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக தான் போயிட்டு இருக்கு. ட்ரெண்டிங்ல இருக்கிறத நம்ம செஞ்சாகணும்ல. அதனால வந்து இந்த வேர்க்கடலையை வச்சு வந்து சூப்பரான ஒரு சாக்கோபார் ஐஸ் தான் செய்ய போறோம்.
சரி சரி சரி,
செஞ்சுட்டு ஃபைனல் அவுட்புட் எப்படி வருது எல்லாமே வந்து இதுல காமிக்கிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க.
கரெக்டு. முழுசாக பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். பார்த்து நீங்களும் இது மாதிரி செய்ய முடியும்.
ஆமா, நல்லா இருந்துச்சுன்னா நீங்களும் செய்யலாம்.
நானும் இப்போ தான் ஃபஸ்ட்டு செய்கிறேன். நான் ஃபஸ்ட்டு செய்யல, இப்போ தான் ஃபஸ்ட்டு நானே செய்வேன். அது கொஞ்சம் சொன்னால் தான் நான் ஜெயிப்பேன். அதையும் உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன்.
ஸோ நல்லா இருக்கும், கண்டிப்பா நம்பி செய்யலாம். நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு சொல்றேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க.
சரி பண்ணுங்க, நல்லா இருக்கும்.
ஸ்டார்ட் பண்ணுவோமா?
நடக்கலை தானே, நல்லா இருக்கும். ஸ்டார்ட் பண்ணலாம்.
வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். எவ்வளோதான் இருக்காமா?
இவ்வளோதான் இருக்கு. டம்ளர் அளந்த ஒரு டம்ளர் வருதுக்குன்னு.
அளந்து காமிச்சிரு, ஏன்னா நம்ம இந்த ரெசிபி வந்து ப்ராப்பராக சொல்லணும். ஓகே,
சரி, கரெக்டாக நமக்கு ஒரு டம்ளர் வருது. டம்ளர்னா நல்லா காப்பிடி டம்ளரு, நல்லா ஒரு டம்ளர் இருக்குது. பச்சை வேர்க்கடலையாக இருக்குது. இது வந்து நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். பச்சையாக போட்டால் ஒரு பச்சை வாசம் இருக்குது, அதனால நான் வறுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டே சாப்பிட்றதுக்கு தான் ஐடியா பண்ணி நான் எடுத்தேன். சரி வறுத்துட்டீங்களா அப்படியே இருக்குதேன்ட்டு கடைசியாக ஐஸ் செய்யலான்ட்டா. சரி ஏதோ ஒன்று, அது இப்போ நான் வறுத்துக்கிறேன். அப்படியே தீய விடாத வறுத்துக்கிறாங்க. தீய விடக்கூடாது, தீய விடாத நம்ம வறுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம பழைய வீட்டில் இருக்கும் போதெல்லாம் வந்து நிறைய ஐஸ் செஞ்சு போட்டிருக்கோம்.
ஆமாம்,
குல்ஃபி செஞ்சு போட்டிருக்கோம், அப்புறம் வேற குச்சை செஞ்சுருக்கோம், கப்பை செஞ்சுருக்கோம், என்னென்ன ஐஸ் இருக்கோ எல்லாமே செஞ்சுட்டோம். இங்கே வந்து தான் வந்து அந்த மாதிரி ரெசிபிலாம் இன்னும் போடலை. ஸோ இதுக்கப்புறம் வந்து புது புது ரெசிபிலாம் கண்டிப்பாக போடலாம். இது ஏதாச்சும் டிஃப்ரெண்டான ரெசிபி இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, சூப்பராக செஞ்சிடலாம்.
சொல்லுங்க, அது மாதிரி செய்யலாம்.
இந்த ஐஸ் வந்து கண்டிப்பாக நல்லா வரும், பிரார்த்தனை பண்ணுவோம்.
வரும் வரும், நல்லா வரும்.
ஸோ ஐஸ் நல்லா வரணும்னு அப்பா வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காரு. வருமா அப்பா வந்து வேண்டிட்டு இருக்க ஐஸ் நல்லா வரணும்னு.
ஐஸ் நல்லா வருதுங்களா?
ஆமா,
சந்தோஷம்.
நாம்பளும் ஒரு பிரார்த்தனையை போட்டுக்கோங்க, எல்லாரும் வேண்டிக்கோங்க. போய் அம்மாவுக்கு ஒரு பட்டையை போட்டுடுவோம். வாங்க, எப்பயுமே பட்டையை போட்டாதான் அந்த ரெசிபியே வந்து நல்லபடியாக அமையும். ஆண்டவா, ஃபர்ஸ்டெல்லாம் கட்டியிருந்தேன், அது வந்து கயிறு அந்து விழுந்துருச்சு.
பட்டையை பட்டையை கலக்க கொட்டையை கட்டினியா? எப்ப அப்ப
கயிறு அந்து என்னுடைய ருத்ராட்சை தொலைஞ்சு போயிடுச்சு. அந்த பாசாபரத்துல யூஸ் பண்ண ருத்ராட்சம் என்னோட தான் ஆக்சுவலா.
இங்கிருந்து உருண்டு போய் அங்க போயிடுச்சா?
ஆமா, அந்த குரங்கு திருடிட்டு கொண்டு போய் கொடுத்துருச்சு. நான் வந்து ஒரு ருத்ராட்சம் கட்டியிருந்தேன்லம்மா, அந்த ருத்ராட்சம் வந்து நான் காலேஜ் டிப்ளமோ படிக்கும் போது ஒரு பொண்ணு, சிபினான்னு ஒரு பொண்ணு எனக்கு கொடுத்துச்சு. அவங்க வீட்டுல வந்து ருத்ராட்ச மரமே இருந்துச்சு. ருத்ராட்ச மரம் அவங்க வந்து ஒரு இது எப்படி சொல்லுவாங்க, அந்த விவசாய புது புது செடியெல்லாம் இன்வைட் பண்ணுவாங்களே, அக்ரிகல்ச்சர் சம்திங் அந்த மாதிரி அந்த இது பண்றவங்க.
அதான்
அவங்க வீட்டில் வந்து ஒரு ருத்ராட்ச மரம் இருந்துச்சு. எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே அப்படியே பழமாவே கொண்டாந்து கொடுத்துச்சு. நாங்கள் அந்த தோலெல்லாம் உளிச்சு அதுலேருந்து எடுத்தோம். அது வச்சிருந்தேன், ஆசாசையாக வச்சிருந்தேன், தொலைஞ்சு போச்சு.
பாருங்க, வறுத்தாச்சு. கொஞ்சம் ஆறுனா தான் தொல்லி வரும், சூடாக இருந்தால் தொல்லி வர முடியும். சுடுது.
பாதி தொல்லி மட்டும் எடுத்தா போதுமா?
அதான் கொஞ்சம் சூடாக இருக்கிறேன். கொஞ்சம் ஃபேனில் வச்சுட்டு அடுத்தது வந்து அடுத்தது என்ன செய்யணும் அதை ஊத்துற ஒவ்வொன்றா காட்டணும்.
ஆறட்டும் ஆறட்டும். ம்,
இது ஃபேனில் வச்சுட்டு வந்துடுங்க.
அடுத்து என்ன செய்யணுமா?
அடுத்தது திராட்சை எடுத்து,
அடுத்து உனக்கு என்னன்னே தெரியாதுன்னு சொன்னேன், இப்போ என்னமா அப்படியே அப்படியே ஃப்ளோவில் அப்படியே சொல்றியே.
நீ தானே சொன்னேன் தேங்காய் பால் எடுக்க சொன்னாங்க. தேங்காய் அரைச்சி பால் புளிடும். நம்ம திராட்சை காஞ்சி திராட்சை இருக்குல்ல, வெள்ளை கலரில், அந்த திராட்சை எடுத்து தண்ணியில் ஒரு கை ஊற வைக்கணும்.
வாயிலேயே வடை சுடக்கூடாது, எல்லாமே வாயிலேயே சொல்லிட்டுனா ஓகே அவ்வளோதான் ரெசிபி முடிஞ்சதுன்னு வீடியோ மட்டும் போயிடுவாங்க.
இல்லை இல்லையா, அது எப்படி மூடிட்டு போவாங்க? அது செய்யறதுக்கு எப்படி பார்த்து தானே செய்ய முடியும். திராட்சை இருக்கிற கண்டுபிடி, திராட்சை எப்படி கண்டுபிடி?
அடா அடா, ஃபேனே தேவையில்ல, ஜன்னலை திறந்தாலே போதும்.
காற்று செமையாக இருக்குது, காற்று சூப்பராக இருக்குது.
திராட்சை இருக்காமா?
திராட்சை தான் இதில் காணும்.
எல்லாம் வீடியோ எடுக்க முடிவு பண்றதுக்கு முன்னாடியே எல்லாம் இருக்கான்னு நம்ம பார்த்துருக்கணும்.
அதை நீங்க சொல்ல மாட்டேன், திடீர்னு சொன்னா இருக்கு. நீ கேட்டாலும் இருக்குதான்னு தெரியல, பார்ப்போம்.
திராட்சை 3 ஸ்பூன் வேணும்.
3 ஸ்பூனா? கருத்து திராட்சை கூட இருக்குது, வெள்ளை திராட்சை இருக்குது.
சரி போட்டு விடு. ஆனா வெள்ளை திராட்சை தான் போடணும்.
ஆமாம், நாம இந்த டீ மாட்டுக்கு போகணும் இந்த வாட்டி. இல்லை இதெல்லாம் தீர்ந்துருச்சாட்டுக்குது.
சரி கருப்பே போடு.
ஓகேவா?
ஆக்சுவலாக இந்த ரெசிபிக்கு வந்து வெள்ளை திராட்சை தான் போடணும். நான் பார்த்த வீடியோல அதான் போட்டிருந்தாங்க. ஸோ நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, அம்மா நீ சொல்லு ஒரு டைலாக்கா சொல்லு சொல்லு, நீ வாயால சொன்னாதான் நல்லா இருக்கும்.
அவ்வளோதான். நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு செய்யணும். நம்ம வீட்டில் இப்போ வந்து இருக்கிறது வந்து திடீர்னு சொன்னங்காட்டி வந்து கருப்பு திராட்சை தான் இருக்குது. கருப்பு திராட்சை இருக்குது, வெள்ளை திராட்சை வந்து நம்ம வீட்டில் நான் ரெடி பண்ணுவேன்.
சத்து வெள்ளையோட கருப்பு தான் சத்து.
கருப்பு சத்து தான்.
நாம என்ன சத்துக்காக சாப்பிட்றோம், டேஸ்ட்டுக்கு தான் சாப்பிட்றோம்.
அதான்
ஆனா அது இல்லை. ஸோ இருக்கிறத வச்சு செஞ்சு சாப்பிட்டுக்குவோம்.
வெள்ளை திராட்சை ஒரு ஸ்பூன் தான் இருக்குது. இது வந்து நம்ம வீட்டில் நம்ம அப்போ செஞ்சு வச்ச திராட்சை இவ்வளோ தான் இருக்குது. கருப்பு திராட்சை ஒரு 2 ஸ்பூன் இருக்குது, போதும். இது எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு இது பாயசக்கிற சாரி ஐஸ் செஞ்சிருவோம் நம்ம இன்னைக்கு.
ரோல் ஓவரா ரோல் ஆகுது.
ஆகுது. அப்படி என்ன பண்ணுறது, திடீர் திடீர்னு பேசுனா லோலல் ஆகுது பாரு. இப்பயுமே ஒழுங்கா வரமாட்டேங்குது வார்த்தை.
பொது சும்மாவே நீ பேசுறது புரியல புரியலன்னு இப்பெல்லாம் கமெண்ட் பண்றாங்க.
ஆமா, எல்லாம் இப்படியே சொல்றீங்க, பேசுறது புரியலைங்கிறீங்க. என்னன்னு தெரியல, வயசாகி போச்சுல்ல, அதனால இது பேச்சுக்கு உள்ளக்கு இது போதேன்னு எனக்கே தெரியல.
அதெல்லாம் இல்ல, சுகருக்கு இங்க பாருங்க, அம்மாவுக்கு சுகருக்கு மருந்தெல்லாம் வாங்கி வச்சு, மருந்து இல்ல இது ஏதோ சர்க்கரை, அதான் சர்க்கரை கொல்லி கஞ்சி மாவு.
என்ன? ஆமா, இல்ல அந்த அரிசி கடையே மாதிரி என்ன அரிசியா இருக்குது?
இது வந்து இதுல வந்து இந்த இவ்வளோ இன்கிரீடியன்ஸ் இருக்கு.
எல்லாமே அரிசி தான், சூப்பரா இருந்துச்சு.
இன்ஸ்டாகிராம்ல ஒரு பேஜ்ல தான் வாங்கியிருந்தோம். இது இன்னும் நாங்க யூஸ் பண்ணல. யூஸ் பண்ணிட்டு நல்லா இருந்துச்சுன்னா சொல்றேன். இது வந்து நீ காலையில சாப்பிடவே சாப்பிட, இது சோறு சாப்பிடக்கூடாது, கஞ்சி தான் குடிக்கணும்.
இது சோறு சாப்பிடக்கூடாது, இதை குடிக்கணும்னு சொல்றாங்க. நாம எந்திரிச்சது காலைல சக்கரத்தை கட்டிக்கிறோம், அப்படியே சல்லு சல்லு பக்கம்
ஏமா ஒரு சுட தண்ணியில போட்டு கொதிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது?
கண்ணி இது நல்லா குருணை குருணையா இருக்கு இந்த அரிசி. இது வேக விடணும் நல்லா.
அப்படியா? சரி, இனிமேல் நானும் காலையில இதையே சாப்பிட்டுக்கிறேன்.
ஆமா, நல்லா வெந்தா
ரெண்டு பேரும் சேர்ந்து.
எனக்கு மட்டும்தான் குடிக்குது.
அப்படிலாம் கிடையாது, யாரு வேணா சாப்பிடலாம். அதுல என்ன இதுதான் இருக்கு, தானியங்கள் தான் இருக்கு.
அதான் அரிசி தான். அதான் சக்கரை நோயாளி தான் சாப்பிடுது கஞ்சி மாவு.
யாரு வேணா சாப்பிடலாம். அம்மா, இது யாரு வேணா சாப்பிடலாம்.
எனக்கும் அப்பாவும் சாப்பிடலாம், அப்பாவுக்கும் தடவை பாரம்பரியமான உணவா, பாரம்பரியமான
இங்க பாருங்க, இதுல என்னென்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, நாள்தோறும் விடாமல் தொடர்ந்து குடித்து வந்தால் மட்டுமே பலன் கிடைக்கும்.
பரவாயில்ல.
டெய்லியும் குடிச்சா மட்டும்தான் பலன் கிடைக்குமாமா.
எனக்கு குடிக்கணும்னு ஆசை இருக்குது, டைம் 10 மணிக்கு செய்யணும்னு.
நான் செஞ்சு தரேன். இங்க பாருங்க, இதுல வந்து கருப்பு கவுனி அரிசி, வாயில வராத அரிசிலாம் நிறைய இருக்கு.
எல்லாமே அரிசி சத்தம் பாருங்க, தெரியாத அரிசிலாம் இருக்குது. இதெல்லாம் அவ்வளோ சத்தானது. சாதா அரிசி அது வேவிச்சு வச்சு செஞ்சு அது நம்ம சோறு சாப்பிட்டா நோய் தான் எச்சம் வரும். இது வந்து அவ்வளோ நல்லது. இது வந்து இப்போ 10 நாள் எடுக்குது நம்ம வாங்கி வச்சு செய்யுமா செய்யுமா எனக்கு டைமே இல்லை. இது சோறு போய் இதே சாப்பிட்டா இது வேணும். அரிசி தான் குருணை குருணையா இருக்குது. வேக வச்சோம்னா குழம்பாயிரும். நல்லா நம்ம சாப்பிட்டா பசி கட்டும். நாளைக்காச்சும் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி டக்கு டக்குன்னு செஞ்சிடும். டைமே பத்த மாட்டேங்குது.
எப்படியும் இந்த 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 ஐஸ்கிரீம் ரெசிபி முடிக்கிறதுக்கே நாளைக்கு ஆயிரும்.
அதான் பாரு.
நாளைக்கு இதையும் இந்த கஞ்சியும் செஞ்சிருவோம். ஓகே, காலையில செய்வோம்.
சரி.
3 ஸ்பூனு
இது 3 வருது கண்ணு. இதெல்லாம் போட கரெக்டாக 3 வருது கண்ணு. போதுமா? வெள்ளையும் போட்டுட்டா அது ஒரு ஸ்பூன் வரும்.
போட்டுரு போட்டுரு, ஆனதாகட்டும்.
நல்லா சத்தானது தான் இது, திராட்சை தானே.
அம்மா, நான் உனக்கு அந்த சோப் ஆயில் செஞ்சு தருவோம்ல டிட்டர்ஜென்ட்டு, அது எப்படி நல்லா இருக்கா?
ஆமாம், சூப்பராக இருக்குது.
நான் இது போட்டிருந்தேன், இந்த ஜெல்லாக வந்து நானே செஞ்சு செய்கிறேன்ல, அது வந்து உங்களுக்கும் வேணுமா அப்படின்னு நான் கேட்டிருந்தேன்.
ம்
நிறைய பேர் கொடுங்க, எங்களுக்கும் கொடுங்க, நாங்களும் வாங்கிக்கிறோம் வாங்கிக்கிறோம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம் நல்லா இருக்கு.
நீ உண்மையை சொல்லு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லு, நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு சொல்லு. அதில் என்ன நிறை, உனக்கு என்ன பிடிக்கல அதை சொல்லு. பார்த்துட்டு நிறைய பேர் வாங்குவாங்க, நீ சொல்கிறத பொறுத்து தான் இருக்கு.
இல்லை, நல்லா இருக்குது. அதுக்கு நல்லா போகுது கண்ணு, அதுக்கு நல்லா போகுது.
நல்லா போதா?
நாம வந்து கடையில் வாங்கினா கூட கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்.
ஓகே ஓகே.
அதே தான் கடையில் விற்கிறாங்க. அது பாக்கெட் பண்ணி அழகாக அதுக்கு ஒரு பேர் அடித்து கொடுத்துட்றாங்க.
ம்
இது வந்து நாமளே தயார் பண்ணால அதுக்காக நல்லா போகுது. சூப்பராக இருக்குது. அது குறையெல்லாம் சொல்ல சூப்பராக இருக்குது. ஏன் நம்ம எப்போ நம்ம பழைய வீட்லேருந்து அதானே எனக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறேன், அதானே யூஸ் பண்ணுறேன்.
ம் ம் அதான் இன்னைக்கு ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன், சின்ன வீடியோ போட்டேன்னா அது நிறைய பேர் வந்துட்டு எங்களுக்கும் கொடுங்க, நாங்களும் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ
ஸோ கண்டிப்பாக அதை நாம் சேல் பண்ணுவோம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே.
அதெல்லாம் நல்லா சரியா வாங்குவாங்க. நல்லா தான் இருக்குது. சோப்பாயில் தானே, சூப்பராக இருக்குது.
Not soap oil, that's called detergent. Okay, soap oil வேற, டிட்டர்ஜென்ட் வேற.
அது
பொதுவாக புளியை கழுவி போட சொன்னீங்க. எங்கள் அம்மா இப்போ எடுக்கிற எல்லா பொருளையும் கழுவி தான் போடுது.
ஏன்னா இது நான்
அன்னைக்கு ஒருக்கா பார்க்குறேன், எங்கள் அம்மா மிளகாத்தூளை கழுவிட்டு இருக்கு. என்ன பண்ணுறேன்னா கழுவி போட சொன்னாங்க, அதனால கழுவிட்டு இருக்கேன்னு மிளகாத்தூளை கழுவிட்டு இருக்கு.
மிளகாத்தூளை கழுவணும், உங்களுக்கே தெரியும். மிளகாத்தூள் அரை கழுவ முடியுமான்னு நீங்கள் அவனே கேளுங்க. பதில் கேளுங்க. மிளகாத்தூள் எப்படி தம்பி கழுவணும்? ஏன்னா அதை தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றலாம். மிளகாத்தூளை கழுவிலாம் ஊற்ற முடியாது. வரமிளகா சொல்கிறேன் கழுவலாம், பச்சை மிளகா கழுவலாம். வரமிளகா கூட கழுவ மாட்டேன், பச்சை மிளகா கழுவுவேன். ஓகே, இது வந்து கொஞ்சம் ஊறின சுடுதண்ணில் பாருங்க, நல்லா கழுவிட்டேன். நான் சுடுதண்ணில் கொஞ்சம் ஊற வைக்கிறேன். ஏன்னா சுடுதண்ணி ஊற்றுனா தான் சீக்கிரம் ஊறும். அதுக்கோசரம்
தண்ணி எவ்வளோ ஊற்றணும்?
சுடுதண்ணி முழுகிற அளவுக்கு. பாருங்க. ஓகே, தண்ணி நல்லா சூடாகுது, நல்லா சூடாக இருக்குது. கொஞ்சம் ஒரு தட்டி வச்சு முடிக்காம சீக்கிரம் காலியாயிரும், லுக்காக ஆயிரும்.
வேகம்
என்ன வெளியே என்ன மழை வருதா? காற்று என்ன அடிக்குது?
காற்று தான் அடிக்குது.
செம்ம காற்று அடிக்குதுடா, சூப்பர் காற்றுங்க.
ம்
அந்த நம்ம அங்கேருந்து இங்கே வந்து நமக்கு என்ன லாபம்னா நல்லா காற்று, இயற்கையான காற்று கிடைக்குது. காற்று சுத்தமான இடம், நீட்டாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்குது. இப்போ போக போக ஒரு வருஷம் ஆகுது, இப்போதான் பிடிச்சிருக்குது. என் வாயிலே கொஞ்சம் கொஞ்சம் வருது. இல்லை இடத்துலலாம் குறை சொல்ல, இடம்லாம் நீட்டாக நல்லா இருக்குது.
ம்
ஏன்னா எல்லாமே ட்ராவல் பண்ணுறது தூரமாக இருக்குது, அது ஒன்று தான் எனக்கு பிரச்சனை. எல்லாத்துக்கும் விட்டு கூட்டு போய் பையன் விட்டுட்டு விட்டுட்டு கூட்டிகிட்டு வர்றது எனக்கு பிரச்சனையே. அது ஒரு பிரச்சனை தான். வேற இடத்துக்கு
இன்னும் ஒரு 2-3 வருஷத்துல இதுவுமே டவுனா மாறிடும்.
அதெல்லாம் மாறி இருக்கும். ஆமா ஆமா, செம டவுன் ஆயிரும். நம்ம வெளியே போடுறதுக்கா வெளியே குப்பை போயிடும், இல்லை உள்ளுக்குள்ளேயே எல்லாம் சுரண்டு இருக்கும். அதுக்கோசரம் தான் வெளியே போட்டேன்.
இப்போதான் சொன்னேன் ஏரியா நல்லா சுத்தமா இருக்குன்னு. ஏரியாவை குப்பையாக்க போறேன்.
குப்பை இல்லை, உரம் உரம் போடுறேன். இங்கே பாருங்க, பாதி தொல்லி வந்தால் போதும், முழுசாக தேவையில்ல. ஏன்னா நமக்கு இந்த கலர் கொஞ்சம் கிடைக்கணும். அதுக்கோசரம் பாதி தொல்லி பாதி இப்படி இருந்தால் போதும் நமக்கு.
காத்து பாருங்க பயங்கரமா அடிக்குது.
காற்று நல்லா இருக்குல்ல, ஏசியே தேவையில்ல, ஃபேனும் தேவையில்ல.
ம்
நல்லா இருக்கு, செம்மையாக இருக்கு, காற்று சூப்பராக இருக்குது.
உங்களுக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னம்மா பண்ணணும்?
Like like like.
காசா பணமா? ஒரே ஒரு கிளிக் இப்படின்னு அழுத்துங்க, அவ்வளோதான். பெரிய வேலையெல்லாம் இல்லை. இப்படி ஒரு அழுத்து அழுத்துங்க, அவ்வளோதான். உங்களுக்கு ஒரு சந்தோஷம், எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ஆமாம், பின்னாடி வந்து தேங்காய் பால் எடுத்துட்டு போனேன். இப்போ தேங்காய் பால் வேணும் கூட அரைக்கிறதுக்கு. இந்த தேங்காய் பால் சரி போதும் பாரு, இந்த அளவுக்கு நான் புடச்சி எடுத்துட்டேன். சரி, அடுத்து தேங்காய் ஒன்று உடச்சி தேங்காய் பால் ஒரு அரை மூடி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அரை மூடி வேணுமா, ஒரு தேங்காய் வேணுமா?
தெரியலையே. ஒரு டம்ளர் பால் வேணும். அதுக்கு எவ்வளோ வேணும்?
அப்படின்னா அரை மூடி போதுங்கண்ணே.
ஓகே.
அது நீ ஒன்று எனக்கு சொல்லித்தர, எனக்கு தேங்காய் உடைக்க தெரியும். நான் ஒரே தட்டில் உடையும்.
எத்தனை உடையில உடைப்ப சொல்லு? ஒரே தட்டுல எல்லாம் நேரம் அழகா வட்டமா உடையும்.
நான் உடச்சு தர விடு பின்ன, நீ வாய் பேசாத.
500 ரூபா பெட்டு.
500 ரூபாய் எடுத்து வை மரியாதையா.
நான் 500 ரூபா நான் எடுத்து கை மேல தருவேன். எனக்கு வந்து எத்தனை அடி எத்தனை அடி நீ இப்பயே சொல்லிடு.
ஒரு அடி மீதா ரெண்டு அடி வேணுமா?
நீ சொல்லிடு, உன்னோட இஷ்டம் தான்.
ஒரு அடி போதும்.
சொல்லிட்டு சொல்லிட்டு உட.
ஒரு உடை, ஒரே அடி.
ஒரே அடியில் உடைக்கணுமா? உடைக்கலைன்னா நீ எனக்கு 500 ரூபா தரணும்.
வேற தேங்காய் தாண்டி எடுத்து டம்ளர் தண்ணி குடிக்க.
சரி,
கையை நீ
கையை கீது உடச்சுக்காத நீ. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
உடஞ்சிருச்சு.
எங்க உடைஞ்சது?
பாரு, விசிறு பாரு.
ரெண்டா நிக்கணும் கையில. அவ்வளவுதான், கிளம்பு.
இன்னும் ஒரு அடி படுப்பது அவ்வளோதான். பாரு, விசிறு வந்துச்சு.
சரி வா.
இன்னும் ஒரே அடி தட்டு தான்.
தோத்தது தோத்தது தான், காசு எடுத்து வச்சுக்கோ.
இல்லை இல்லை, பாரு பாரு, ஒரு தட்டு தான் மீன், ரெண்டாவது தட்டுலேயே வந்துச்சு, அவ்வளோதான்.
ஏன்னா கோயில்ல தேங்காய் அடிக்க தேங்காய் உடைக்க உட்கார வச்சிடலாங்க.
ஆ ஆ
பாருங்க எவ்வளவு அழகா வட்டமா.
போதுமா இல்லையா?
போதும். ஏதோ நான் சொல்லி கொடுத்ததுல கரெக்டா உடச்சிட்டேன்.
ஆ சொல்லி கொடுத்தானம்மா. நான் பெற்று இவ்வளோ வளர்த்தனே வேணும், நான் என்னைய பெற்று வளர்த்துற மாதிரி எனக்கு ட்ரைனிங் கொடுக்குறான். நம்ம தேங்காய் உடைக்க கேளுக்காங்க.
சரி, 500 ரூபா காசு தரணும், எடுத்து வச்சுக்கோ.
தேங்காய் பாலுக்கு பாருங்க, அரை முடி தேங்காய் எண்ணெய் சுரண்டி இப்போ நான் போட்டு அரை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம பால் எடுத்துக்கோ. ஒரு டம்ளர் பால் வேணுமாம்மா, இது நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சிட்டேன், இப்போ வடிகட்டிக்கலாம்.
எங்கள் வீட்டில் இந்த வடிகட்டி தான் இருக்குது, அதனால இதில் வடிகட்டுறோம். அன்னைக்கே பெரிய வடிகட்டி வாங்கணும்னு பார்த்தோம்,
பார்த்தோம், அது கண்ணு சின்னதாக இருக்குன்னு தீவனேஷ் வேணான்னு சொல்லிட்டான்.
கண்ணு பெருசாக இருக்குன்னு. ஓட்டை பெருசு பெருசாக இருந்துச்சு.
அத்தா பெருசா பெருசாக தானே வேணும்.
அம்மா பெருசாக இருந்தால் சக்கையும் வந்துடுமா அப்படியே.
அது வடிகட்டு தானே அவங்க வச்சுருக்காங்க. அப்படிலாம் இல்லை கண்ணு,
சரி, அடுத்த டைம் பண்ண வாங்கிக்கலாம்.
அது ஒன்று வேணும். ஏன்னா இந்த மாதிரி புளியறதுக்கெல்லாம் பெரிய வடியாக இருந்தால் நமக்கு சௌகரியமாக இருக்கும்.
இந்த ஐஸ் மோல்டு வந்து நான் இது ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். இது எவ்வளோ சம்திங் கம்மி விலைக்கு தான் வாங்கினேன். இது இல்லைன்னு நீங்கள் வந்து இந்த ரெசிபி செய்யாம விட்றாதீங்க. ஒரு நார்மல் கிளாஸில் கூட நம்ம ஊற்றி வச்சுக்கலாம்.
கிளாஸ்ல ஊற்றி வச்சுக்கலாம்.
நாம் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து டம்ளரில் தான் ஊற்றி வைப்போம்.
நான் ஊற்றி வச்சு காட்டணும்ல.
சரி, இப்போ நம்ம வீடியோ எடுக்கிற ரெகுலராக எடுக்கிறோங்கிறதுனால இதை வாங்கி வச்சுருக்கேன். இதில் இப்போ ஆக்சுவலாக ஐஸ் தான் இருக்குது, நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். நீ யாரம்மா இங்கே பாருங்க, ஆல்ரெடி வந்து செஞ்சு வச்சிருந்த ஊற்றுது ஊற்றுது.
ஐஸ் இருக்குதே போச்சு.
இங்கே பாருங்க, இது ஆனால் செஞ்சு வச்சு ஒரு மாதம் ஆக போதுமா?
அநியாயத்து ஒரு மாதம் வேணா திங்க வேண்டாம், வேண்டாம், அப்படியே இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு, வச்சதே மறந்துட்டோம். ஸ்மெல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸ்மெல்லு நல்லா தான் இருக்கேன்,
நல்லா தான் இருக்கும். ஐஸு ஃப்ரிட்ஜு இதில் தான் வச்சிருக்கிற. தின்னு நல்லா இருக்கும்.
செம்மையாக இருக்கு.
திண்டு இருமிட்டு
மேங்கோ ஐஸு சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு உங்கள் வீட்டில் குழந்தைங்களாம் வந்து பழங்கள் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா, அதுக்கு என்னம்மா பண்ணணும்?
இப்படி செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு இரும்ப வைங்க.
இல்லை, ஒரு பெரம்பு வாங்கி சாப்பிடு சாப்பிடுன்னு அடித்து சாப்பிட வைங்க. ஹெல்த்தியானதாக கொடுங்க. இந்த மாதிரிலாம் ஐஸ்கிரீம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடம்பு தான் கெட்டு போகும். அப்புறம் எதுக்கு இந்த வீடியோ போடுறேன்னு நீங்கள் கேட்கலாம். எப்பயாவது செஞ்சு கொடுங்க, ஆசைப்பட்டு கேட்பாங்க எப்பயாவது.
நாளைக்கு வெயில் காலத்துல சாப்பிடலாம். வெயில் காலத்துல ஒன்றும் பண்ணாது ஐஸ் சாப்பிடலாம்.
ம்
ஏன்னா அப்போ நம்ம ஜில்லுன்னு தான் தேடுவோம், அப்பெல்லாம் சாப்பிடலாம். அதில் புளிஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து அடுத்தது வந்து நடக்கலை வறுத்துச்சோம்னா அதை வந்து பறிச்சுக்கலாம். திராட்சை வந்து இது நைஸ் பண்ணிட்டு அப்புறம் போட்டுக்கலாம்.
ஆமாம். ம்
சுவைக்கு துக்குளூண்டு உப்பு. ஓகே, கொஞ்சோண்டு உப்பு. வேலை முடிஞ்சுது. பால் இதிலே ஊற்றி அரைக்கிறனால இந்த ஜார் நமக்கு பத்தாது. பெரிய ஜார் கழுவிட்டேன். ஏன்னா ஈரத்தில் போட்டால் மையாதுன்னு வர ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிட்டு இப்போ இதில் இதை சேர்த்துக்கிறேன். எண்ணெய் பசை அதெல்லாம் நல்லா ஒட்டிக்கிச்சு.
நல்லா ஒரு ஹெல்த்தியான ஒரு ஐஸ் செய்கிறோம்.
ரொம்ப சத்தானதான் நடக்கலாம். இதில் கொஞ்சம் நம்ம நாட்டு சர்க்கரை போட்டு பேஞ்சு சாப்பிட்டா அது ஒரு நடக்கலை உருண்டை சூப்பராக இருக்கும்.
அது இன்னொரு நாள் செஞ்சுக்கலாம்.
அது ஒன்றுமே இல்லை. இதுலேயே கொஞ்சோண்டு எடுத்து நாட்டு சர்க்கரை ஒரு ஏலக்காய் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்து சாப்பிட்டு சூப்பரான ஒரு நடக்கலை உருண்டை. சர்க்கரை போட்டுக்கோ, ஒரு ஸ்பூன் சர்க்கரை பாருங்களேன். திராட்சை நல்லா உரிச்சு இது இதுலேயே போட்டு அரைச்சிக்கலாம். வந்து நம்ம திராட்சை போட்டேன், இப்போ நான் போட்டு அரைச்சிக்கிறேன். அரைச்சிட்டு அப்புறம் பால் ஊற்றிக்கலாம். ஏன்னா ஒட்டுக்கா பால் ஊற்றினா கொஞ்சம் மயக்கிறது கஷ்டம். இதை அரைச்சிட்டு செம்மையாக இருக்குது. இப்போ பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துக்கலாம்.
ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது.
ஏன்னா எல்லாமே எண்ணெய் பசங்கும் போது ரொம்ப டைட்டாக இருக்குது. பால் ஊற்றி அரைச்சிக்கோ, அப்போ தான் லூஸ் கொடுக்கணும் நமக்கு. நல்லா இலக்கம் கொடுக்கும், இலக்கம்.
வெள்ளை திராட்சை போட்டிருந்தா அந்த பேஸ்ட்டே வெள்ளையாக இருந்திருக்கும். நம்ம கருப்பு திராட்சை போட்டதுனால கலர் வந்து கருப்பாக இருக்குது.
ஆமாம், கருப்பாக இருக்குது. அதனால என்ன, கருப்பு திராட்சை ரொம்ப சத்து தெரியுமா? இப்போ எடுத்து
ஓகே, இதுவே ஒரு கூழ் மாதிரி இருக்கே. எப்படி எடுத்து குடிச்சோம்னா கூட நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குது, செமையாக இருக்குது தெரியுமா? ஏன்னா தேங்காய் பால் திராட்சை நடக்கலை தானே நல்லா.
நல்லா சத்தானது.
ஆமாம், இவ்வளோ குடிச்சா எவ்வளோ ஆரோக்கியம் உடம்புக்கு. நாமளாக தான் இதை சேர்த்திக்கிறது இல்லை. இந்த இடத்தையும் அதுக்குள்ள ஒரு அசிங்கம் பண்ணி வச்சுட்டே இருக்குது.
யார், நானா நீயா?
நானே தேங்காய் சொன்னேன், தேங்காய் நான் சொன்னா நான் ஐஸ் எடுத்துனாங்க பாருங்க.
கொஞ்சமாக கொடு, கொஞ்சமாக.
எப்படி இருக்குது?
அந்த தேங்காய் பால்லாம் ஊற்றி சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி இருக்கு.
செம்மையாக இருக்குது.
சூப்பராக இருக்கு, பக்கா வேற லெவலு.
நம்ம ஊற்றி நம்ம இதில் வச்சுக்கலாங்க, ஐஸில் வச்சுக்குவோம்.
ஸோ இந்த கப்பு இல்லைன்னா நீங்கள் டம்ளர்லேயே ஊற்றி வச்சுக்கலாம்.
கனி எவ்வளோ ஊற்றணும்?
வழி வழியே ஊற்று, போதும் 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 போதும்.
சரி,
என்ன மெஷர்மெண்ட்டில் போட்டிங்கன்னா கரெக்டாக அந்த 6 இது வரும், 6 ஐஸு.
6 ஐஸு. அடுத்து இப்போ நம்ம மூடி போட்டு வச்சுக்குவோம். பாரு பாரு,
ஒரு 4 மணி நேரம் நல்லா இதை ஐஸ் ஆக்கணும்.
காலைல எடுத்தால் சரியாக இருக்கும்.
ஆமாம். இப்போ நைட்டு வந்து 7 மணி, 7, 7:30 இருக்கும். நம்ம காலையில் பார்ப்போம் அதை.
அவ்வளோதான், காலைல ஐஸ் ஆகிரும். ஏன்னா இப்போ ஆகாது, நைட்டு எடுத்து நம்ம சாப்பிட முடியாது. காலையில் ஓகே.
பாருங்க, எங்கள் வீட்டு ஃப்ரீசரை பார்த்தீங்கன்னா நீங்களே மயங்கிடுவீங்க. எல்லாரும் ஐஸ் தான் வைப்பாங்க. எங்கள் அம்மா பாருங்க, எல்லாம் புளியை ரப்பி வச்சிருக்கு.
ஆமாம், புளியை தான் வருஷத்துக்கே இருக்கும். இதில் வந்து தயிர் வந்து நம்ம மாட்டுப்பால் வாங்கிடு, எருமைப்பால்.
அது
அது வந்து பால் ஆடை எடுத்து வச்சு தயிர் செய்ய நெய் செய்யலாம் நாங்கள். சரின்னு எடுத்துட்டு கண்ணே.
ஆடையில் செய்ய முடியாதும்மா, வெண்ணெயில தான் செய்ய முடியும்.
ஆ அதுக்கு இல்லை கண்ணே, இது நிறைய எடுத்து வச்சு ஐஸ் கட்டி போட்டு வச்சு ஓட்டி விட்டா வெண்ணையாக வருமாமா அண்ணி சொல்லிச்சு.
வெண்ணெயில தான் செய்வாங்க. ம் ம் யார் சொன்னா? அப்படியா?
அண்ணி எனக்கு வந்து அண்ணி எனக்கு அண்ணி இல்லை, அவங்க அண்ணி புவனேஸ்வர் ஒய்ஃப் சொன்ன அப்படி, ரம்யா சொன்ன அப்படியே இப்படி செய்யுங்கம்மா அப்படின்னு.
ம்.
நான் ரெண்டாயிரம் செஞ்சு எனக்கு வரல. நான் வந்து என்ன சும்மா போட்டு நல்லா அடிச்சு விட்டேன், ஐஸ் வரவே இல்லை வெண்ணெய். அதான் ரம்யா சொன்ன அப்படியே இது ஐஸ் கட்டி போட்டு அடிச்சு விடுமா, நல்லா வெண்ணெய் கிடைக்கணும். அப்படியே அது நிறைய எடுத்து வைக்கணுமாமா. ஒரு மாதம் கூட சேர்த்து வைமா, ஃப்ரெஷ்ஷில் வைங்க அப்படின்னாங்க வயசாகுதுல. சரின்னு 2 நாளாக இப்போ எடுத்து வச்சிருக்கிறேன். அது ஒரு நாளைக்கு வெண்ணெய் ஆகுதா ஆகலன்னு செய்யும் போது உங்கள்கிட்ட கதை காட்டுறேன்.
சரி
ஆனால் ஆகும் ஆகலைன்னா எடுத்து செடிக்குது. ஒரு அப்படியே செடி ஆகலை எடுத்து செடிக்கு தான் ஊற்றுறேன் நான்.
சரிம்மா, நாளைக்கு பார்ப்போமா?
நாளைக்கு பார்ப்போம். ஓகே, இதுமா ஆமாம், இதுமா போய் நாளைக்கு பார்க்கலாம்.
ஒரு 8 மணி நேரம் கழிச்சு பார்ப்போம்.
மணி 8 ஆக போகுது.
The next day.
Ice cream எடுத்துடலாமாம்மா?
எடுத்துடலாம். ஏன் நேற்று செஞ்சு வச்ச பிரிட்ஜில் அப்படியே இருக்குது. இப்போ அதை எடுத்து வந்து மேலே ஒரு சாக்லேட் இது ஊற்றுருவோம். அதுக்கோசரம் அதை எடுத்து உங்கள்கிட்ட காட்டுறோம்.
ஃபஸ்ட்டு சாக்லேட்டை உருக்கிடலாம். ம்,
உருக்கிடலாம். ஓகே, இது வந்து சாக்லேட்டு சிரப்பு.
சிரப்பு. ஆக்சுவலாக வந்து நம்ம வீட்டில் சாக்லேட் சிரப் ஒன்று இருக்குது, அதனால இதை யூஸ் பண்ணுறோம். உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் வந்து ப்ரௌன் சாக்லேட் வாங்கிக்கலாம்.
இல்லைன்னு சாக்லேட் நம்மளும் சாக்லேட்டும் இருக்குது.
இங்கே பாருங்க, இங்கே ஒரு சாக்லேட் ஆல்ரெடி வாங்கினது இருக்குது, அதை போட்டுக்கிட்டாச்சு.
சாக்லேட் இருக்குது இருக்குது. இங்கே பாருங்க, சாக்லேட் நல்லா உருகி நல்லா பேஸ்ட்டு மாதிரி வந்துருச்சு. இப்போ இது வந்து நம்ம ஐஸில் தடவிக்குவோம். ஏன்னா இது ஒரு சாக்லேட்டு வாசம் வரும். இங்கே பாருங்க, சூப்பரான ஒரு ஐஸ் ரெடி. அப்படியே நக்கலாம் நல்லாயிருக்கும். மேலே இது கொஞ்சம் மேக்கப் பண்ணலன்னு இப்போ இதுக்கு வந்து நம்ம சாக்லேட் ஊற்றிக்குவோம்.
வேற நிறுத்தி வச்சு ஊற்றுமா. அதே நைட்டு கரண்ட் போயிருக்கும் போல், சரியாக ஃப்ரீஸ் ஆகலை,
அதுதான் இதாயிடுச்சு. நைட்டு கரண்டு தாங்க போயிடுச்சு.
அது கொல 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 கொலன்னு இருக்கு.
காத்தால தான் கரண்ட் வந்ததுங்களா, அதனால கொஞ்சம் எல்லாம் கரைஞ்சி போச்சு நமக்கு. கம்மியாக இருக்குது. நைட்டு இந்த கரண்ட் போய் நம்மளை பாருங்களா பழி வாங்கிருச்சு, ஐஸ் உருகிருச்சு. செம டேஸ்ட்டாக இருக்குது நமக்கு.
அது ஒரிஜினலாக சாக்கோபராக இருந்தால் சூப்பராக இருக்கும். அது ஃப்ரீஸ் ஆகலை, நம்ம இன்னைக்கு வீடியோ போட்டாகணும்.
ஆமாம், அவ்வளோதாங்க. ஐஸ் நம்ம ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ நம்ம கரண்ட் போனங்காட்டி நமக்கு வந்து கொஞ்சம் உருகிருச்சுனால நம்ம இந்த சாக்லேட் இதுவும் மேலே நம்ம தடவ முடியல, அதுதான் பிரச்சனை, வேற ஒன்றும் கிடையாது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு ஐஸ் நல்லா கெட்டியானோடய நம்ம எடுத்து நீங்கள் இந்த கலர் வேணும்னா நீங்கள் சாக்லேட்டு மேலே தடவி விட்டு மறுபடியும் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கொஞ்சம் ஐஸ் ஆயிரும். எடுத்து அப்படியே சாப்பிட வேண்டியதான், வேற ஒரு பிரச்சனையுமே இல்லை. நமக்கு கரண்ட் போன காரணத்தினால ஐஸ் வந்து உருகிருச்சு.
ஸோ இங்கே பாருங்களேன், மேக்ஸிமம் வந்து ஐஸ் எதுவுமே வந்து இதாகலை, எல்லாமே உருகிருச்சு.
இல்லைங்க, இதாயிடுச்சு, உருகிருச்சு உருகிருச்சு.
நேற்று நைட்டு 7 மணிக்கு வச்சோம், இன்னைக்கு காலையில் ஒரு 8 மணி ஆயிடுச்சு. 13 மணி நேரத்துக்கு மேலே ஃப்ரீசரில் இருந்துமே இன்னும் ஃப்ரீஸ் ஆகலை. இங்கே பாருங்கள், கொல கொலன்னு தான் இருக்குது. ஸோ இதோட கண்டினியூட்டி வீடியோ வந்து நான் நாளைக்கு உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.
ஓகே.
ஐஸ் சரியா இல்லைன்னு யாரும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க, நாங்கள் தான் கவலைப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ நல்லா வரலன்னு யாரும் கமெண்ட் பண்ண வேண்டாம். இந்த வீடியோ வந்து 3 மணிக்கு நான் உங்களுக்கு லாங் வீடியோ போடணும், அதனால வந்துட்டு இப்படி இப்படி போடுறேன். ஸோ ஐஸ் வந்து ஃபுல்ஃபில் ஆனத உடனே நான் ஷார்ட்ஸில் உங்களுக்கு எடுத்து போடுறேன். ஸோ கண்டிப்பாக ரெசிபி எல்லாம் சக்ஸஸ், டேஸ்ட் வேற லெவலில் இருக்குது.
ஆமா,
கடைசியாக கரண்ட் போய் நம்மளை சொதப்பிருச்சு.
இது சொதப்பிடுச்சு, அவ்வளவுதான், வேற ஒரு பிரச்சனை இல்லைங்க. சூப்பரா இருக்கு டேஸ்ட், எல்லாம் பிரமாதமா இருக்குது ஐஸ்.
ஸோ நம்ம ஷார்ட்ஸில் ஃபுல் இது பார்க்கலாம். இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் 1 மில்லியனுக்கு வந்து இன்னும் ஒரு 1.5 லட்சம் பேர் வந்தால் போதும்.
பாரு, ஐஸ் வலிச்சு
ஆமா, குச்சி ஐஸா சாப்பிட முடியல. இது அது என்னது, இந்த ஐஸா சாப்பிட, கப் ஐஸா சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
உன் கப்பைஸ் மாதிரி வலிச்சு கட்டா செம்மையா இருக்கும், சூப்பரா இருக்குது.
சரி, ஓகே, அடுத்த வீடியோல பார்க்கலாம்.